இணைந்து கொண்டிருக்கின்றோம் கிறிஸ்துமஸ் கீதங்கள் நிகழ்ச்சியினூடாக. இறை இயேசு பிறந்த இந்த நாளில் அவர்களுடைய புகழை பாடல்களினூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மக்களினுடைய இருளை நீக்கி அவர்களுக்கு நன்மை பயக்கும் பாலகன் பிறந்த செய்தியை பிறந்து விட்டார் பிறந்து விட்டார் இயேசு பாலகன் பிறந்து விட்டார். இணைந்து கொள்வோம்.
பிறந்து விட்டார், பிறந்து விட்டார், தேவ பாலகன் பிறந்து விட்டார், பிறந்து விட்டார், பிறந்து விட்டார், பரிசுத்தர் புவியினில் பிறந்து விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் பிறந்தார். அல்லேலூயா, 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 அன்பர் பிறந்தார். அல்லேலூயா. அன்னை மரியின் மடியினிலே மன்னவர் இயேசு பிறந்தாரே. அன்னை மரியின் மடியினிலே மன்னவர் இயேசு பிறந்தாரே. அரவணைக்கும் நேசரவர் அன்பின் உருவாய் பிறந்தாரே. அரவணைக்கும் நேசரவர் அன்பின் உருவாய் பிறந்தாரே.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் பிறந்தார். அல்லேலூயா, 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 அன்பர் பிறந்தார். அல்லேலூயா. கடுங்குளிரின் காலையிலே கர்த்தர் இயேசு பிறந்தாரே. கடுங்குளிரின் காலையிலே கர்த்தர் இயேசு பிறந்தாரே. கண்மலையின் தேவனவர் கன்னியின் வழியாய் பிறந்தாரே. கண்மலையின் தேவனவர் கன்னியின் வழியாய் பிறந்தாரே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் பிறந்தார். அல்லேலூயா, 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 அன்பர் பிறந்தார். அல்லேலூயா. பிறந்து விட்டார், பிறந்து விட்டார், தேவ பாலகன் பிறந்து விட்டார், பிறந்து விட்டார், பிறந்து விட்டார், பரிசுத்தர் புவியினில் பிறந்து விட்டார்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.